Dhanush அவர்களுடைய இயக்கத்திலையும் சரி நடிப்புலையும் சரி சேர்ந்து உருவாகி கொண்டிருக்கும் திரைப்படம் தான் IdliKadai திரைப்படம். இந்த திரைப்படம் ஏப்ரல்ல வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. இந்த நிலையில ArunVijay அவர்கள் இந்த படம் தொடர்பாகவே ஒரு மாசான ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்திருக்காங்க. என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இயக்குனராகவும் சரி நடிகராகவும் சரி Dhanush அவர்கள் தொடர்ந்து ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துட்டே இருக்காரு. பல திரைப்படங்கள்ல தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து Dhanush அவர்களே இயக்கி Dhanush அவர்களே நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் IdliKadai திரைப்படம். இந்த திரைப்படத்துல Dhanush அவர்கள் இருக்காங்க, நித்யா மேனன் இருக்காங்க, ArunVijay இருக்காங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த திரைப்படத்திற்கு வந்து மியூசிக் டைரக்டரா இருக்காரு ஜிவி பிரகாஷ் அவர்கள். இந்த IdliKadai திரைப்படத்தை டான் பிக்சர்ஸ் நிறுவனம் தான் வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம படத்தோட வேலை எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏப்ரல் 10 கண்டிப்பா வந்து இந்த திரைப்படம் தியேட்டர்ல வரும் அப்படிங்கிற மாதிரி படக்குழுவினுடைய தரப்புல இருந்து ஒரு சில அப்டேட்கள் ஒரு சில தினங்களுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில தான் இட்லி கடையினுடைய தயாரிப்பாளரான ஆகாஷ் பாஸ்கரன் அவர்கள் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திரைப்படத்துல நிறைய முக்கியமான கதாபாத்திரங்கள்லாம் நடிக்கிறாங்க. அதிலும் குறிப்பா ArunVijay மற்றும் நித்யா மேனனுடைய கால் ஷீட் இஷ்யூ இருக்கிறதுனால இன்னும் இந்த படத்துல 10% ஒர்க் வந்து பேலன்ஸ் இருக்கு. அது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி இன்னும் சீக்கிரமாவே வந்து திரையரங்கில் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் மிகவும் நல்லாவே வந்திருக்கு. இது வரைக்கும் எடுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அதனால திரைப்படத்தை வந்து ஹரிபரியா ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் எங்களுக்கு இல்ல. ரசிகர்களுக்கு ஒரு நல்ல திரைப்படமா ஒரு நல்ல பேக்கேஜா திரையரங்கள்ல வந்து வெளியிடணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை தொடர்ந்து தான் ArunVijay அவர்கள் தற்பொழுது இந்த படம் தொடர்பான மிகப்பெரிய அப்டேட் ஒன்று கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த படம் ரிலேட்டடான ஒரு போஸ்டர் ஒன்று வெளியிட்டு it's going to be big அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய அப்டேட் கொடுத்திருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் எல்லாம் ஏதோ ஒன்று படத்துல இருக்கு, இந்த படம் வந்து ஏதோ ஒரு மாசான ஒரு ஹிட்டை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கவும் தொடங்கி இருக்காங்க.